மட்டும் இல்ல, இவருக்கே செங்கோட்டையனுக்கே இது வந்து ஒரு ரீபர்த்னு சொல்லலாம். அவர் இவ்வளவு கூட்டத்தெல்லாம் பார்த்திருக்க மாட்டாரு. அதாவது இல்ல, அவர் ஒரு மாஸ் லீடர்லாம் சொல்ல முடியாது. அது பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்களோட இருந்ததுனால அவருக்கு மவுசு. அவர் எம்எல்ஏ ஆனார்.
அதான் அதுல டிராவல் பண்ணும்போது அதோட தொண்டர்கள் வருவாங்க.
ஆமா, இவருக்கு இவரை வரவேற்கிறதுக்கு அவ்வளவு தொண்டர்கள், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெரிய ஊர்வலம், நாலஞ்சு பாயிண்ட்ல வரவேற்பு, இதெல்லாம் சத்தியமா எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
ம்.
சோ இது வந்து அவர் திரும்பி பார்க்கும்போது ஓகே நல்ல முடிவு தான்ப்பா எடுத்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்க வச்சிருக்கிற ஒரு கூட்டம்.
ம்.
அதுவும் கம்ப்ளீட்டா
ஆனா தவெக தலைமை சொல்லி தானே அவங்க வந்திருப்பாங்க. இல்லன்னா நார்மலா வந்திருக்க வாய்ப்பு இல்லல்ல.
இல்ல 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 அது நீங்க சொன்னாலும் இவ்வளவு பேர் வர்றது பெரிய விஷயம் இல்ல. அது ஆர்கானிக் கூட்டம். நீங்க அதுக்கப்புறம் திமுக அதிமுக வர கூட்டத்துல நீங்க அப்படி சொல்ல முடியாது. நீங்க விஜய் அரசியலை எவ்வளவு கிரிட்டிசைஸ் செஞ்சாலும் ஜோடு, ஒரு விஷயத்துல நீங்க வந்து ஒத்துக்கிட்டு தான் ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு தான்.
அக்செப்ட் பண்ணணும்.
வர கூட்டம் ஆர்கானிக்கா வருது. யாரும் வந்து காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் இல்லை. அதனால.